சேத்துப்பட்டு அடுத்த கிழக்கு மேடு கூட்டு சாலையில் திமுக கொடிக்கம்பம் நடும்போது மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழப்பு, நான்கு பேர் படுகாயம். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த கிழக்கு மேடு கூட்டு சாலையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு கொடியேற்றுவதற்காக கொடி கம்பம் நட்டபோது மேலே சென்ற மின்சார கம்பியில் கட்சியின் கொடி கம்பம் பட்டதில் ஐந்து பேர் தூக்கி வீசப்பட்டனர். இதில் ரகுராமன் என்பவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். கோதண்டராமன் என்பவர் பலத்த காயமடைந்தார். அவர் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டார். மணி, ராஜி, அப்துல் ஆகியோர் சேத்துப்பட்டு அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து சேத்துப்பட்டு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.